السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا. صدق الله العظيم. وروي عن النبي صلى الله عليه وسلم: من لم يهتم بأمر المسلمين فليس منهم، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதமாகிய இந்த ரபியுல் அவ்வல் அவர்களுடைய நினைவால் இன்று உலகம் முழுவதும் அவர்களுடைய புகழை பற்றி, அவர்களுடைய சாதனைகளை பற்றி, அவர்கள் உருவாக்கி தந்த சமுதாயத்தை பற்றி உலகெங்கும் பேசி போற்றி புகழப்படுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமுதாயத்தை உருவாக்கினார்கள். அந்த சமுதாயம் தொன்று தொட்டு வர வேண்டும், கியாமத்து வரையிலும் வர வேண்டும். அதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மாபெரும் அவாவும் பேராவலும். ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மரண தருவாயில் கடைசி சமயத்திலே அவர்கள் பள்ளிக்கு வந்து தொழ முடியாத ஒரு நிலை. அந்த சமயத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழ வைக்கிறார்கள். அவர்களுக்கு பின்னால் சஹாபாக்கள் நின்று தொழுது கொண்டிருக்கிறார்கள். அதை திரையை விலக்கி கொண்டு பார்த்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பார்த்து புன்முறுவல் பூத்தார்கள், புன்முறுவல் பூத்தார்கள். ஒரு சமுதாயத்தை உருவாக்கி விட்டோம் என்கிற ஒரு பெரிய எண்ணத்திலே. இப்பொழுது அதில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பின்னால் அணிவகுத்து நிற்கக்கூடிய ஒரு கூட்டம் உருவாகிவிட்டது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பார்த்து அதை நினைத்து சந்தோஷப்பட்டார்கள். நபிகளார் விரும்பியது அதுதான், ஒரு கூட்டம் உருவாக்க வேண்டும், அது தொன்று தொட்டு இருக்க வேண்டும் கியாமத்து வரையிலும். அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு நபியை கொடுத்தது சாதாரணமானதல்ல. அல்லாஹ் குர்ஆனிலே அதை ஒரு பேருபகாரமாக சொல்லி காட்டுவான். லகத் மன்னல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு உபகாரம் செய்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய ஒரு பேருபகாரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்டது. குர்ஆன் கொடுக்கப்பட்டதை பற்றி அல்லாஹ் சொல்லுவான், அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அன்ஸல அலா அப்திஹி அல் கிதாப், தன்னுடைய அடியாரின் மீது வேதத்தை இறக்கி அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அது புகழுக்குரியது. நமக்கு அல்லாஹ் வேதத்தை கொடுத்திருக்கிறான் என்றால், நபியை அனுப்பி இருக்கிறான் என்றால் அது பேருபகாரம் என்பதை அல்லாஹ் உணர வேண்டும் இந்த சமுதாயம் என்பதற்காகத்தான் குர்ஆனிலே பல இடங்களில் அல்லாஹ் அதை அல்லாஹ் சொல்லி காட்டுவான். லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும், நீங்கள் சிரமப்படுவது அவர்களுக்கு கஷ்டமாக இருக்கும், உங்களுடைய சிரமம் நபிக்கு கஷ்டமாக இருக்கும். அப்படி உங்களின் மீது கரிசனம் காட்டக்கூடிய ஒரு இறை தூதர் உங்களிடத்திலே வந்திருக்கிறார் என்று குர்ஆனிலே பலவாறாக சொல்லி காட்டுவான். உங்களுக்கு அந்த நபிகள் நாயகம் கொண்டு வந்த நேர்வழி ஹிதாயத் என்பது சாதாரணமானதல்ல. அது அதனால்தான் அவர்கள் உருவாக்கிய சமுதாயம், அவர்கள் ஏற்படுத்திய நிகழ்த்திய சாதனைகள், அதைத்தான் இந்த உலகத்தினுடைய முஸ்லிம்கள் மட்டுமல்ல, முஸ்லிம்கள் அல்லாத பலரும் கூட மெச்சிக்கொள்வார்கள். மைக்கேல் ஹெச் ஹார்ட் ஒரு புத்தகம் எழுதினார். உலகத்திலே திறமை வாய்ந்தவர்களை வழி அதை தொகுத்து எடுத்தார். முதலாவதாக அதனை கொண்டு வந்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் முதலாவது நபராக கொண்டு வந்தார்கள். அதே சமயத்திலே அவர்கள் கொண்டு வந்த மார்க்கம், அவர்கள் கொடுத்த ஹிதாயத், அவர்கள் நமக்கு காட்டிக் கொடுத்த நேர் வழிகள், நாம் அதை பின்பற்றுவதற்கும் அதை ஏற்றுக்கொண்டு அமல்படுத்துவதற்கும் உலகம் முழுவதற்கும் அதை கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஒரு நிலை கட்டாயம் என் மீது இருக்கிறது. எனவேதான் அல்லாஹ் சொல்லுவான் நபியை பார்த்துக்கொள், நபியை சொல்லுங்கள், யா ஐயுஹன்னாஸ் இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் ஜமீஆ, நான் உங்கள் அத்துணை பேருக்கும் ரசூலாக ஆக்கப்பட்டிருக்கிறேன். அத்தனை பேருக்கும் கியாமத்து வரையிலும் வரக்கூடிய சமுதாயத்திற்கு நபியாக ஆக்கப்பட்டிருக்கிறேன் என்று அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு கொடுத்த வழிகாட்டல்கள் எல்லாமே மெச்சத்தக்கவைதான். அது மனிதனுடைய துன்யா ஆக்கிரத்துக்கு மட்டுமல்ல, துன்யாவையும் வளர்க்கக்கூடியது, துன்யாவிலும் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியது. அதிலே ஆக பாரிய உயர்ந்த வழி வழிகாட்டல் ஒன்றை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் வக்ஃபை சொல்லலாம். இன்று அது ஒரு சர்ச்சைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது சர்ச்சைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது. வக்ஃபினுடைய சொத்துக்களின் மீது ஏற்கனவே இது பற்றி நாம் பேசியிருக்கிறோம். அந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டு தேர்வு குழுவுக்கு அனுப்பப்பட்டு இருக்கிறது. அந்த தேர்வு குழுவுக்கு முஸ்லிம்களாகிய நாம் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். அது எங்களுக்கு வேண்டாம், அமுல்படுத்தக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். அதற்கான அவகாசம் இன்றோடு முடிவடைகிறது.
வக்ஃபை பற்றி எந்த அளவுக்கு நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம் என்று தெரியவில்லை. நாம் எந்த அளவுக்கு புரிந்து கொண்டிருக்கிறோம்? ஷரியத்தினுடைய ஒவ்வொரு நிலைப்பாட்டை பற்றி இன்றைக்கு இஸ்லாம் தவறாக விளங்கப்பட்டு விட்டது என்று பேசப்படுகிறது. ஆனால் முஸ்லிம்கள் கூட தவறாக விளங்கி இருக்கிறார்கள் என்பது வேதனைக்குரிய விஷயம். அல்லது அதை சரியான முறையில் விளங்கிக் கொள்ளவில்லை என்று. வக்ஃபினுடைய நிலைப்பாடுகள் எப்படி உயர்ந்தது, அதை பற்றி நாம் பல தடவை கேட்டிருப்போம், சொல்லியிருப்போம். அது மக்களுக்கான பயன்பாட்டுக்குரியது, மக்களுக்கான பயன்பாட்டுக்குரியது. உலகத்திலே கோடான கோடி மக்கள் வாழ்கிறார்கள். முஸ்லிம்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனும் ஹதீஸும் மக்களுக்கு தர்மம் செய்யுங்கள் என்று உத்தரவிட்டது. மக்களுக்கான சேவையில் ஈடுபடுங்கள், அவர்களுக்கு அள்ளி கொடுங்கள் என்று உத்தரவிட்டது. முஸ்லிம்கள் அதை செவ்வனே நிறைவேற்றினார்கள். ஏழைகளுக்கு கொடுத்தார்கள், வறியவர்களுக்கு கொடுத்தார்கள், விதவைகளுக்கு கொடுத்தார்கள், கஷ்டப்பட்டவர்களுக்கு கொடுத்தார்கள். அதற்கும் மேலாக இஸ்லாம் ஒன்றை அறிமுகப்படுத்தியது, அதுதான் வக்ஃப். மற்ற தர்மங்களுக்கும் வக்ஃபுக்குமான வித்தியாசம் என்னவென்றால், அந்த வக்ஃபினுடைய நிலம் கியாமத்து வரையிலும் இருக்கும். அதனுடைய பயன்பாடு, அதனுடைய விளைச்சல், அதனுடைய லாபம் சமுதாயத்திற்கு செலவு செய்யப்படும். அதுதான் வக்ஃபினுடைய தனிப்பட்ட தன்மை. லா யுபா வலா யூஹப். அந்த வக்ஃபினுடைய சொத்துக்களை விற்கப்படக்கூடாது. அதை அன்பளிப்பாக தானமாக யாருக்கும் கொடுக்க முடியாது. அது அல்லாஹ்வுக்கு சொந்தம். அத்துணை சொத்துக்களும் அல்லாஹ்வுக்குத்தான் சொந்தம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், வஆதூஹும் மிம்மா லில்லா அல்லதி ஆதாக்கும். அல்லாஹ்வுடைய சொத்து, அதை உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்து வைத்திருக்கிறார். நாம் வைத்திருக்கிற வீடு அல்லாஹ்வுடையது, நாம் வைத்திருக்கிற காசு பணம் அல்லாஹ்வுடையது, நாம் வைத்திருக்கிற சொத்து அத்தனையும் அல்லாஹ்வுடையது. அல்லாஹ் நமக்கு கொடுத்து வைத்திருக்கிறான். நீங்கள் அதிலிருந்து ஏழைகளுக்கு கொடுங்கள், அடிமைகளுக்கு கொடுங்கள், அடிமைகளை உரிமை விடுவதற்கு கொடுங்கள். அல்லாஹ்வுடைய சொத்தை நாம் வைத்திருக்கிறோம், அதை அவர்களுக்காக செலவு செய்கிறோம். வக்ஃபு என்பது எங்களுடைய சொந்தத்தை விடுவித்து அதை அல்லாஹ்வுக்காக ஆக்கி கொடுப்பது. அது அல்லாஹ்வுடைய சொந்தத்தில் நிலையாகிவிடும். வேறு யாரும் அதிலே சொந்தம் கொண்டாட முடியாது. யாருக்காக செலவு செய்ய வக்ஃபு செய்யப்பட்டிருக்கிறதோ அவர்கள் மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும். இஸ்லாத்தை பொறுத்தவரையிலும் இஸ்லாம் வக்ஃபு என்பதை அறிமுகப்படுத்தியது உலகத்திலே ஒரு புதினமானது. அதுவரையிலும் அப்படியான ஒரு அமல் ஒன்று கிடையாது. தர்மங்கள் இருக்கும் எல்லா மதங்களிலும், எல்லா அமைப்புகளிலும், எல்லா சமுதாயத்திலும் தான தர்மங்கள் உண்டு. ஆனால் வக்ஃபை அறிமுகப்படுத்தியது இஸ்லாம். இன்னைக்கு ட்ரஸ்ட் எல்லாம் இருக்கிறது என்று சொன்னால் அதெல்லாம் வக்ஃபை பார்த்து காப்பி அடிக்கப்பட்டதுதான். இன்னைக்கு ட்ரஸ்ட் என்கிற அமைப்பு இருக்கிறது, பல அமைப்புகள் பதிவு செய்கிறார்கள், பொது சொத்துக்களை தர்மமாக கொடுக்கிறார்கள் என்றால் வக்ஃபின் மூலமாக வந்ததுதான். இஸ்லாம் கொண்டு வந்தது வக்ஃப் என்ற அமைப்பை முதலாவது கொண்டு வந்து சேர்த்தது. ஏனென்று சொன்னால் எல்லா பொறுப்பையும் அரசாங்கத்தின் மீது சுமத்த முடியாது, எல்லா பொறுப்புகளையும் அவர் அரசாங்கத்தின் மீது சுமத்த முடியாது. பொதுமக்களும் அந்த பொறுப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் வக்ஃபினுடைய பாரிய நோக்கம். எல்லாவற்றையும் அரசே செய்ய வேண்டும் என்று சொன்னால் அது பெரிய சிரமம். ஆனால் இன்னைக்கு எல்லாவற்றையும் அரசு செய்கிறது என்றாலும் மக்களிடத்திலே வரியை வாங்கிக் கொண்டுதான் ஏகப்பட்ட டேக்ஸ்.
அது இன்கம் டேக்ஸ் ஆகட்டும், ஜிஎஸ்டி ஆகட்டும், எவ்வளவு டேக்ஸ் மக்கள் சேர்ந்து அது நியாயமானதா அநியாயமானதா, அது பற்றி எத்தனை விவாதங்கள். சாதாரண டேக்ஸும் வரியும் சாதாரணமானவை இல்லை. சமீபத்தில் கூட கோயம்புத்தூரிலே ஒரு நிதியமைச்சருடைய தலைமையில் ஒரு கலந்துரையாடல் நடக்கிறது. தொழில்துறையை சார்ந்த அதுபோன்று அவர்களுடைய வியாபாரிகளுடைய நிபுணர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டம் நடத்துகிறார்கள், கலந்துரையாடல். அதில் ஜிஎஸ்டியை பற்றி பேச்சு வருகிறது. அதில் ஒரு தொழிலதிபர், அதாவது ஹோட்டலுடைய இயக்குனர் எழுந்து பேசுகிறார். நீங்கள் ஸ்வீட்டுக்கு அஞ்சு சதவீதம் வரி போட்டிருக்கீங்க, காரத்துக்கு பன்னிரெண்டு சதவீதம் வரி போட்டிருக்கீங்க, பேக்கரி ஐட்டத்தில் பண்ருட்டிக்கு வரி கிடையாது, ஆனால் பண்ருட்டிக்குள்ள கிரீம் வச்சு அதுக்கு பதினெட்டு சதவீதம் வரி, பேக்கரியினுடைய மற்ற பொருட்களுக்கு இருபத்தெட்டு சதவீதம் வரி. இப்படி வித்தியாச வித்தியாசமாக வரிகளை திணித்து இருக்கிறீர்கள். இதனால் எங்களுடைய கம்ப்யூட்டரே ஹேங் ஆகுது, எங்களுடைய கம்ப்யூட்டரை அந்த வரியை ஒழுங்காக கணக்கிட முடியவில்லை, அதனால் அதை ஒரு முறைப்படுத்துங்கள் என்று சொல்லும் பொழுது வந்திருந்தவர்கள் எல்லாம் சிரித்து விட்டார்களாம். அந்த அளவுக்கு வரியினுடைய நிலை, ஏகப்பட்ட வரி. என்ன ஒரு சோப்பு வாங்கினா வரி, இங்க போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்டா அதுக்கு வரி. சாதாரணமாக தெருவில் வரும்பொழுது வாங்கி சாப்பிட்டா பிரச்சனை இல்லை, ஒரு ஹோட்டலில் போய் உட்கார்ந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டீங்கன்னா அதுக்கு பதினெட்டு பர்சன்ட் வரி போடும். நம்ம சாப்பிட்டது ஒரு ஐஸ்கிரீம், அதனுடைய விலை எவ்வளவு இருக்குன்னு தெரியுமா? அதனுடைய அடக்கம் ஏழு ரூபாய் எட்டு ரூபாய் இருக்கலாம், ஆனால் ஐம்பது ரூபா நூறு ரூபா நூற்றம்பது ரூபா வரைக்கும் விலை. எல்லா வரிகளும் சேர்த்து இன்க்ளூட் ஆஃப் டேக்ஸ் ஆஃப் டேக்ஸ் எல்லாத்துலேயும் வந்துருச்சு. ஒரு சோப்பு வாங்கினா, ஒரு கறி வாங்க, ஒரு அதாவது ஒரு பருப்பு வாங்கினா, நீங்கள் மளிகை கடையில் போய் என்ன வாங்கினாலும் வரி. அப்படி அந்த அளவுக்கு அரசாங்கத்திற்கு வரி போய்கொண்டே இருக்கிறது, நிறைய சொத்து சேருகிறது. ஆனால் அது மீண்டும் திருப்பி மக்களுக்கு கொடுக்கப்படுகிறதா முறையாக? அது யோசிக்க வேண்டிய விஷயம். பல இடங்களில் அது தேங்கி போய்விடுகிறது. எத்தனையோ பேர் கோடீஸ்வரர்களாக இல்லை, பெரும் பெரும் பல முதலைகளாக ஆகிவிடுகிறார்கள். ஒரு சமூகம் ஏழைகளாகவே இருக்கிறார்கள். ஆனால் மார்க்கம் இஸ்லாம் விரும்புகிறது, அரசின் மீது சுமையை முழுமையாக சுமத்த தேவையில்லை, அதை மக்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும், அவர்களும் அதற்கான பொறுப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் வக்ஃப். அந்த வக்ஃபின் மூலமாக எவ்வளவு சொத்துக்கள், ஆயிரக்கணக்கான ஆஸ்பத்திரிகள் உருவாச்சு, ஆயிரக்கணக்கான மஸ்ஜிதுகள், பல்லாயிரக்கணக்கான மதரசாக்கள், பல்லாயிரக்கணக்கான மக்பரா கபருஸ்தான்கள், ஏழைகளுக்காக, விதவைகளுக்காக, தொழிலாளர்களுக்காக, மிருகங்களுக்காக, பறவைகளுக்காக ஏராளமான வக்ஃப். எந்த அளவுக்கு முஸ்லிம்கள் வக்ஃப் செய்தார்கள் என்று சொன்னால், ஒரு நேரம் வந்தது, அரசாங்கம் சொல்லுச்சு, இனிமே யாராவது வக்ஃப் செய்யறதா இருந்தால் அரசாங்கத்தில் ஆலோசனை செய்யுங்க, நாங்கள் எதுக்காக வக்ஃப் செய்யணும். இன்னைக்கு திருச்சியில ஜமால் முகமது காலேஜ் இருக்குது, எப்படி உருவாச்சு, இன்னைக்கு வரையிலும் அது ஒரு நிறுவனம் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் வக்ஃபு செய்யப்பட்டது. முஸ்லீம்கள் தங்களுடைய சொத்தை கொடுத்தார்கள். இன்னைக்கும் இருக்குது, மதரசாக்கள் இருக்குது திருச்சியில. அந்த காஜாமலை பகுதியெல்லாம் பாருங்கள், வக்ஃபுனுடைய சொத்துக்கள் எவ்வளவு இருக்குது.
சென்னையில சென்ட்ரலுக்கு பக்கத்துல சித்திக் சராய் இருக்குது. சித்திக் சராய் எப்படி உருவாச்சு? பயணிகள் தங்கும் விடுதிகளாக இன்னைக்கும் செயல்படுது. அநேகமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து செயல்பட்டு கொண்டிருக்குது. நவாப் ஹக்கீமுடைய தந்தை அவர் வருகிறார், ஜங்ஷனுக்கு வருகிறார், ஒரு இடத்தில் தங்க வேண்டும் என்று. அங்கே ஒரு தங்கும் விடுதி இருக்கிறது. சொல்லுகிறார்கள், முஸ்லிம்கள் இங்கே தங்க அனுமதி இல்லை என்று. அந்த சமயத்தில் அவருடைய மனசுல வந்துச்சு, முஸ்லிம்களுக்கு இங்கு தங்க முடியாதுன்னு சொன்னா முஸ்லிம்கள் தங்குவதற்காக ஒரு இடம் வேண்டும் என்பதற்காக தன்னுடைய மகனிடத்திலே சொன்னாராம், உனக்கு வசதி வாய்ப்பு வரும் பொழுது அதற்கான ஏற்பாட்டை நீ செய்ய வேண்டும் என்று. அந்த எண்ணத்தினுடைய உந்துதலில் தான் வந்தது சித்திக் சராய். இன்னைக்கு பயணிகள் தங்கும் விடுதி செயல்பட்டுக் கொண்டிருக்கு. திப்பு சுல்தானுடைய சொத்துக்கள் எவ்வளவு வக்ஃபு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் வக்ஃபு சொத்துக்கள் எப்படி பராமரிக்கப்படுகிறது, எப்படி பாதுகாக்கப்படுகிறது? ஒரு நேரம் இந்த அளவுக்கு வக்ஃபாகிவிட்டது. அரசாங்கம் சொன்னது, இனிமேல் வக்ஃபு செய்ய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஆலோசனை கேளுங்கள், எதற்காக வக்ஃபு செய்ய வேண்டும் என்று. இன்றைய நிலை என்ன ஆச்சு? வக்ஃபு செய்கிற சமுதாயம் ஒன்று இல்லை என்பது மட்டுமல்ல, இருக்கிற வக்ஃபை பாதுகாக்கிறதுக்கோ அதன் மீது அக்கறை கொள்வதற்கோ, இது முன்னோர்கள் செய்து வைத்த வக்ஃபு கராப், அதாவது அது மோசமாக்கி கொண்டு போய் குப்பை மேடாகி கிடக்கிறது. யாரும் அதை கண்டுகொள்வதில்லை. அதற்காக யாராவது முயற்சி செஞ்சா இன்னொருத்தவங்க எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. எல்லாமே சுயநலமாக, சண்டை சச்சரவுகளாக, எண்ணங்கள் கெட்டு போனதாக, தான் தான் பெரிய ஆள் என்கிற சிந்தனை தான் இன்று வளர்ந்து வருகிறது. தன்னுடைய அதிகாரம் இருக்க வேண்டும் என்கிற சிந்தனையின் காரணமாக இன்று பல வக்ஃபு சொத்துக்கள் முடங்கி போய் கிடக்கிறது. பல வக்ஃபு சொத்துக்கள் முடங்கி போய் கிடக்கிறது. மக்களுக்கு எந்த பயனும் இல்லாமல் இப்படி கிடப்பதினால் தான் எங்களுக்கு வருகிற சோதனைகள், வக்ஃபின் மீது வரக்கூடிய சோதனைகள் காரணம் என்ன? பதில் சொல்லியாக வேண்டும் கியாமத்தில். அவர்கள் அவ்வளவு சொத்துக்களை வக்ஃபு செய்து சென்றிருக்கிறார்களே, நாம் அதை பாதுகாப்பது நாம் என்று செய்யவில்லை, யாரும் வக்ஃபு அதற்கு முன் வருவதில்லை. இருக்கிற சொத்துக்களை வக்ஃபை பாதுகாப்பதற்காக நாங்கள் என்ன முயற்சி எடுத்திருக்கிறோம்? அது அல்லாஹ்வுடைய சொத்து, அதனுடைய நிலைப்பாட்டை சரி செய்வதற்காக நாம் என்ன முயற்சி எடுத்திருக்கிறோம் இதுவரையிலும்? அதற்காக எங்களால் ஆன முயற்சி என்ன? இன்று வக்ஃபு சொத்துக்களை சூறையாடுவதற்காக, அபகரிப்பதற்காக சட்டம் இயற்றும் அளவுக்கு வரக்கூடிய ஒரு நிலையை பார்க்கும் பொழுதாவது எங்களால் முடிந்தது என்ன அதை தடுத்து நிறுத்துவதற்கு? இன்னைக்கு barcode, Q R code Muslim personal law board வெளிப்படுத்தி இருக்கிறது. இன்னைக்கு எவ்வளவு பேர் அதில் தங்களுடைய எதிர்ப்பை செலுத்தி இருக்கிறார்கள். முஸ்லிம்களுடைய அந்த வக்ஃபு சொத்துக்கள் ஒரு நேரத்தில் இப்படி இருந்துச்சு. பக்தாதுல சில பேர் வக்ஃபு செய்ய முன் வந்தாங்க. அப்ப அரசாங்கம் சொல்லுச்சு, கழிவு நீர் போகக்கூடிய குழாய் இல்லாமல் இருக்கிறது, அதற்காக வக்ஃபு செய்யுங்கள் என்று. என்ற நிறைய பேர் பள்ளிவாசலுக்கே வக்ஃபு செஞ்சுட்டே இருப்பாங்க, மதரசாக்களுக்கே வக்ஃபு செஞ்சுட்டே இருப்பாங்க, கபருஸ்தானுக்கே வக்ஃபு செஞ்சுட்டே இருப்பாங்க. ஒரே ஒரு துறைக்கு எல் ஒட்டுமொத்தமாக வக்ஃபு செய்யும் பொழுது மற்ற துறைகள் என்னவாகும்? அது செயல்படாமல் போய்விடும். அதனால் அரசாங்கம் சொல்லுச்சு, நிறைய வக்ஃபு வந்து போயிருச்சு, இனிமே நீங்க யார் வக்ஃபு செய்கிறாங்களும் எங்கள்கிட்ட யோசனை கேளுங்க. அந்த அளவுக்கு முஸ்லீம்கள் வக்ஃபு செஞ்சாங்க. பகதாதிலே வடிகாலுக்காக, கழிவுநீர் குழாய்க்காக வேண்டி வக்ஃபு செய்யுங்கன்னு சொன்னாங்க. டமாஸ்கஸிலே ஒரு பெண் தன்னுடைய தோட்டங்களை எல்லாம் வக்ஃபு செய்வதற்காக முன் வந்தார்கள். தன்னுடைய தோட்டங்களை வக்ஃபு செய்வதற்காக முன் வருகிறார்கள். அப்பொழுது அந்த சட்டம் இருக்கிறது, தாங்கள் யாரும் சுயமாக பட்டென்று அவசரப்பட்டு விடாமல் அரசாங்கத்திடம் ஆலோசனை கேட்டுவிட்டு வக்ஃபு செய்ய வேண்டும். ஏனென்றால் எதற்கு தேவை இருக்கிறதோ அங்கே வக்ஃபு போய் விழ வேண்டும் என்பதற்காக. அந்த பெண்மணி போய் அரசாங்கத்தினுடைய அந்த குழுவிடத்திலே கேட்கிறார்கள், நான் என்னுடைய தோட்டங்களை வக்ஃபு செய்ய இருக்கிறேன், நான் எதற்காக யாருக்காக வக்ஃபு செய்ய வேண்டும் என்று. அந்த உலமாக்கல் கொண்ட குழு ஒன்று பரிசீலிக்கிறது, அரசாங்கத்தினுடைய குழுவும் இணைந்து பரிசீலிக்கிறார்கள். அவர்கள் ஒரு முடிவு செய்கிறார்கள். அந்த முடிவு மிக ஆச்சரியகரமானது. எதற்காக வக்ஃபு செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்று. நீங்கள் செய்ய போகிற வக்ஃபு இன்னைக்கு மதரசாக்களுக்கு தேவையில்லை, பள்ளிகளுக்கு தேவையில்லை, பள்ளிவாசல்களுக்கு தேவையில்லை, கபிரிஸ்தானுக்கு தேவையில்லை, விதவைகளுக்கு தேவையில்லை, ஏழைகளுக்கு தேவையில்லை, யாரெல்லாம் வறியவர்களாக சிரமப்படுகிறார்களோ அனாதைகள் யாருக்கும் தேவையில்லை. மனித இனத்திற்கு உங்களுடைய வக்ஃபினுடைய அவசியம் என்று இல்லை. மனிதர்களுக்காக வக்ஃபு செய்ய வேண்டிய தேவை கிடையாது. அந்த அளவுக்கு வக்ஃபுகள் கொட்டி கிடக்கிறது. சொன்னாங்க கடைசியாக, நீங்கள் வக்ஃபு செய்ய வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு நாங்கள் ஒரு ஆலோசனை சொல்கிறோம். சைபீரியாவிலிருந்து பறவைகள் வருகிறது. சைபீரியா சில காலங்கள் கடுமையான குளிர்காலம், தாங்க முடியாத குளிர், மைனஸ்ல தான் இருக்கும். அப்படிப்பட்ட குளிர்காலத்திலே சைபீரியாவிலிருந்து வலசை போகக்கூடிய பறவைகள், இங்கு கூட வேடந்தாங்கலுக்கு வரும் வெளிநாட்டிலிருந்து பறவைகள், சைபீரியாவிலிருந்து சிரியா தேசத்திற்கும் பாலஸ்தீனத்திற்கும் சைபீரியாவிலிருந்து பறவைகள் வருகிறது. ஏறத்தாழ மூன்று நான்கு மாதங்கள் அவை இங்கு இருக்கின்றன, குஞ்சு பொரிக்கின்றன. அதே போன்று தங்களுடைய வாழ்க்கை இங்குதான் கழிக்கிறது. அதற்கு பிறகுதான் அது தங்களுடைய நாட்டை நோக்கி அது பயணித்து செல்கிறது. அந்த பறவைகளுக்காக கூடுக்கு கூட்டுக்கான ஏற்பாடுகள், கூடுகளுக்கான ஏற்பாடுகள், அதற்கான உணவுகளுக்கான ஏற்பாடுகள், அதனுடைய பாதுகாப்புக்கான ஏற்பாடுகள், அதற்கான தேவை அரசாங்கத்திற்கு இருக்கிறது. நீங்கள் வக்ஃபு செய்வதாக இருந்தால் சைபீரியாவிலிருந்து வரக்கூடிய வந்து போகக்கூடிய அந்த பறவைகளுக்காக வக்ஃபு செய்யுங்கள் என்றார். பாருங்கள், எவ்வளவு ஆச்சரியகரமான கருத்து. எப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்தது ஒரு சமுதாயத்தினுடைய ஒரு நிலை, அவர்களுடைய ஆசையும் வக்ஃபினுடைய நிலைகளும் எப்படி இருந்துச்சு. ஆனால் இன்றைய நிலையை பார்க்கிறோம், எப்படிப்பட்ட ஒரு நிலையில் கிடக்கிறது. நம்முடைய வக்ஃபு சொத்துக்கள் எப்படி பராமரிக்கப்படுகிறது. நாமே அதை ஒழுங்காக கவனிக்கவில்லை என்று சொன்னால், நாமே அதை சொல்ல போனால் அதை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், தவறுதலாக அதை அனுபவிப்பவர்களும் உண்டு. வக்ஃபு சொத்துக்களை, பொது சொத்துக்களை சாதாரணமாக, சர்வ சாதாரணமாக அதை பற்றி எந்த சிந்தனையும் இல்லாமல், அது வக்ஃபாச்சு என்கிற சிந்தனை இல்லாமல் என்று நிலைமைகள் பார்க்கும் பொழுது ஒரு அபாயகரமான நிலை என்கிற நிலைகள் தான் வக்ஃபினுடைய நிலையிலும் சரி, மதரசாக்களை பற்றியும் சரி. ஒரு கீழ் நீதிமன்றம் மதரசாக்களை சீல் வைக்க வேண்டும் என்று உத்தரவிடுகிறது. அது உச்ச நீதிமன்றத்திற்கு போகிறது. அப்படி உச்ச நீதிமன்றத்திற்கு போகும் பொழுது அது அந்த தீர்ப்பை நிறுத்தி வைக்கிறது. இதற்கு இடையிலே குழந்தைகள் உரிமை குழு உச்ச நீதிமன்றத்திற்கு தானாக சென்று அபிதவி தாக்கல் செய்து அவர்கள் சொல்லுகிற செய்திகள் குழந்தைகளுடைய, அதாவது குழந்தை உரிமை குழு என்கிற ஒரு அமைப்பு உச்ச நீதிமன்றத்திலே மதரசாவை பற்றி ஒரு அறிவிப்பை கொடுக்கிறது. Madrasa unfit for proper education. மதரசாக்கள் அதாவது தகுதியான கல்விக்கான இடம் அல்ல, தரமான கல்விக்கான இடம் அல்ல. மதரசாவினுடைய பாடத்திட்டங்கள் அப்படியானதல்ல. அது இஸ்லாத்தினுடைய மேலாதிக்கத்தை போதிக்கிறது. இது போன்ற வார்த்தைகள் மட்டுமல்ல, குறிப்பிட்டு தாருல் தேவபந்தை குறிப்பிட்டு தாருல் தேவபந்து மதரசாவினுடைய கிளைகள் தெற்காசியா முழுவதும் பரவி கிடக்கிறது. அவர்கள் ஆன்லைனிலும் ஆஃப்லைனிலும் பத்துவா கொடுக்கிறார்கள். ஒரு பழமைவாத சிந்தனையில் இருக்கிறார்கள். அதன் மூலமாகத்தான் எல்லை பகுதிகளிலே சொல்லப்போனால் தாலிபான்கிற பேரையும் உபயோகித்து அதன் மூலமாக அந்த சிந்தனையின் மூலமாக கவரப்பட்டது போன்ற வாசகங்களை எல்லாம் சேர்த்திருக்கிறார்கள் உச்சநீதிமன்றத்தில். மதரசாக்களில் அப்படி ஒன்றும் படித்துக் கொடுப்பதில்லை என்பது எல்லோருக்கும் வெட்ட வெளிச்சம். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு கால சூழல் ஒரு உச்சநீதிமன்றத்திலேயே இப்படி தாக்கல் செய்யப்பட்டு அந்த அறிக்கை வெளியாகி இருக்கிறது என்று சொன்னால் பள்ளிக்கூடத்தில் என்னென்னவோ நடக்கிறது. ஒரு பிளஸ் ஒன் மாணவி கர்ப்பிணியாக இருக்கிறார். உரிமை குழந்தைகள் உரிமை குழு அங்கேயும் செல்ல வேண்டும். எத்தனை நடக்கிறது மதுவை பற்றி, எத்தனை அனாச்சாரங்கள் நடக்கிறது, எத்தனை பிள்ளைகள் கெட்டு போகிறார்கள். ஆனால் மதரசாக்கள் மாணவர்களை மனிதர்களாக உருவாக்குகிற இடங்கள், அப்படிப்பட்ட இடங்களிலும் கூட இப்படியான ஒரு சிந்தனை உருவாக்கப்பட்டு எல்லா துறைகளிலும் அவர்களுடைய ஆட்கள் இருக்கிறார்கள். எனவே இந்த நேரத்தில் எங்களுடைய வக்ஃபு சொத்துக்களை, எங்களுடைய மதரசாக்களை பாதுகாப்பதற்கு நாங்கள் என்ன செய்கிறோம், என்ன முயற்சி எடுக்கிறோம்? இந்த வக்ஃபினுடைய ஆக்ட், அதாவது வக்ஃபினுடைய இந்த மசோதா பில் வந்திருக்கிறது என்று சொன்னால் தேர்வு குழுவுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. மக்கள் கருத்து தெரிவிக்கலாம் என்று சொல்லப்பட்ட காலக்கெடு இன்று இரவோடு முடிகிறது. முஸ்லிம் பர்சனல் லா போர்டு அதற்காக வேண்டி பார்கோடு அனுப்பியிருக்கிறது. கியூஆர் கோடின் மூலமாக ரொம்ப லேசான முறையில் நீங்கள் இமெயில் அனுப்ப முடியும், நாங்கள் இதை ஏற்கவில்லை என்று. இதுவரையிலும் ஏறத்தாழ அநேகமாக நினைக்கிறேன் ரெண்டு கோடி வரையிலும் முஸ்லிம்கள், அதாவது இதை எதிர்த்து வாக்குகள் சென்று இருக்கிறது. ஆனால் முஸ்லிம்கள் இந்த நாட்டில் ஏறத்தாழ இருபது லட்சம் இருபது கோடி பேர் இருக்கிறாங்க. ரெண்டு கோடி வரையிலும் இதுவரையிலும் போய் சேர்ந்திருக்கிறது. இன்னைக்கும் இன்னும் நாம் இதை அனுப்பவில்லை என்று சொன்னால் ஜமாத்துல் உலமாவின் மூலமாக அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. நம்ம பள்ளிவாசலிலும் கூட ஒழு செய்யக்கூடிய இடத்திலும் கேட்டிலும் அந்த கியூஆர் கோடினுடைய அமைப்பு அந்த தொங்குவிடப்பட்டிருக்கிறது. அதை உங்களுடைய மொபைலில் ஸ்கேன் செய்து மெயில் அனுப்பலாம். இதுக்கு போய் நம்ம ஒரு ஆள் அனுப்பாட்டி என்ன ஆக போகுது, இது எதுக்கு இந்த வம்புல மாட்டிக்குவோம் அப்படிங்கிற சிந்தனை இருக்கக்கூடாது. எங்களுடைய ஒரு இந்த இமெயில் ஆத்திரத்திலே பதில் சொல்லும். நாங்கள் எங்களுடைய வக்ஃபை பாதுகாப்பதற்காக நாங்கள் செய்த முயற்சி சின்ன முயற்சியாக இருக்கட்டும், ஒரு மூலையில் இருந்து செய்த முயற்சியாக இருக்கட்டும், கியாமத்திலே ரப்பே நான் இந்த வக்ஃபினுடைய இதை சொத்துக்களை பாதுகாப்பதற்காக என்னாலான ஒரு முயற்சியை நான் அனுப்பி வைத்தேன் என்று சொல்வதற்கு அது ஏதுவாக இருக்கும். அதே போன்று வம்புல போய் சிக்கிறதில்லை, இல்லை என்று சொன்னால் நம்மை பல வம்புகள் சிக்க வைக்கப்படக்கூடிய நிலை உருவாக்கப்படும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே இதை கவனத்தில் வைக்க வேண்டும். இந்த இரவுக்குள்ளாக பல வலைதளங்களில் அந்த கியூஆர் கோடு ஷேர் செய்யப்பட்டிருக்கிறது, பள்ளிவாசல்களிலும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதை நம்முடைய வீட்டில் உள்ள ஒவ்வொரு நபரிலும் எத்தனையோ மொபைல் போன் இருக்குது, எத்தனை மொபைல், எத்தனை சிம், எத்தனை இமெயில் ஐடி இருக்குது. நாம் இமெயில் ஐடி எத்தனை, ஒரு ஆளுக்கு நாலு இமெயில் ஐடி இருக்கும். ஆனால் இதை இதற்காக ஏன் பயன்படுத்தக்கூடாது? ஒரு ஆள் ஒன்றுதான் அனுப்ப முடியும். ஆனால் பல கோடு இருக்கும் பொழுது, வீட்டிலே பல மொபைல் பல நபர்கள் இருக்கும் பொழுது எண்ணிக்கை அந்த அளவுக்கு அங்கே போய் சேரும். இது நாம் செய்கிற ஒரு முயற்சி. இதன் மூலமாக அல்லாஹ் ஒரு பெரிய கூலியை கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் கியாமத்திலே தருவான். அதே சமயத்தில் இந்த சட்டம் தாக்கல் ஆகுவதை விட்டும் தடுப்பதற்கான ஒரு முயற்சியாகவும் இது அமையும். எனவே இதில் அதிகம் கவனம் செலுத்துங்கள். இதை கவனத்தில் வைத்து இதில் ஒரு முயற்சி எடுத்து நாமும் செய்ய வேண்டும், நம்மை சார்ந்தவர்களுக்கும் இதை போய் சொல்ல வேண்டும். இன்று இரவுக்குள்ளாக பல கோடிகள் போய் சேர வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்தல்வானாக. எல்லா விதமான மோசமான ஆபத்தான நிலைகளை விட்டும் இந்த சமுதாயத்தை எல்லாம் காத்தருள்வானாக. இந்த நாட்டில் வாழக்கூடிய அனைத்து சமுதாய மக்களும் சமமாக நடத்தப்படக்கூடியவர்களாக, நிம்மதியாக முஸ்லிம்கள் தங்களுடைய மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய நிலையில் வாழக்கூடிய ஒரு நிலையை கியாமத்து வரையிலும் இந்த நாட்டிலே உருவாக்கி தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.